வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே வந்து மூளை வறுவல் எப்படி செய்கிறது பார்க்க போகிறோம். இப்போ நான் விறகடுப்பில் தாங்க செய்ய போகிறேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா காயட்டுங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ப்ரௌன் கலராக வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு முக்கால் வாசி வதங்கினா போதும். ஸோ அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. ஸோ வெங்காயம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும். ஸோ இது நல்லா வதக்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாங்க. நிறைய பேர் வந்துட்டு மூளை வறு வறுவல் செய்கிறச்சு வந்து உடச்சிடுவாங்க. ஸோ இப்போ நம்ம முழுசாகவே எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். தக்காளி வந்து நான் ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துக்கிறேன். தக்காளிக்குமே வந்துட்டு நமக்கு வந்து பாதி வதங்கினா போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம மூளையெல்லாம் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது மீதியெல்லாம் குழஞ்சி வந்துடும். ஸோ நீங்கள் ஸ்டவ்வில் சமைக்க போகிறீங்க அப்படின்னா சிம்மில் வச்சுட்டு சமைங்க. ஸோ இப்போ நான் வந்து இன் இஞ்சி சேர்த்துட்டேன் ஆல்ரெடி, இஞ்சி பூண்டு. இப்போ வந்து இது வந்து வெங்காயம் தக்காளி சேர்த்துருக்கேன் அரைச்சது. நான் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸ்பூனில் வந்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் வரும். நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ நான் வறுவலுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. ஸோ நம்ம இந்த ஸ்டேஜில் கல்லுப்பு சேர்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து தக்காளி குழஞ்சும் வரும், நமக்கு அடி பிடிக்காமையும் வருங்க. ஸோ அதனால தான் நான் முன்னாடியே சேர்க்கலை. ஸோ பாருங்கள், நல்லா வந்து வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம மூளை சேர்த்துக்க வேண்டியது தான். பாருங்கள், நாங்கள் கட் பண்ணவும் இல்லை, முழுசாக தான் போடுறோம். கடையிலேருந்து எப்படி வாங்கிட்டு வந்தோமோ அதே மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி நம்ம கடைசி வரைக்கும் உடைக்காமல் முழுசாகவே அப்படியே செய்ய போகிறோங்க. ஸோ நம்ம வந்து சேர்த்த உடனே கிளறக்கூடாதுங்க. ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுடணும். அப்போ வந்து அதுக்கு ஒரு சைடு நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறம் இன்னொரு சைடு வந்து நம்ம திருப்பி விட்டு வேக வைக்கணுங்க. அப்போ தான் உடையாமல் வரும். ஸோ இப்போ நான் எல்லாமே திருப்பி விட்டு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. நம்ம குழம்பு மிளகாத்தூள் வீட்டுக்கு சே சமைக்கிறோம் இல்லையா, அந்த மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். ஸோ பொறுமையாக வந்துட்டு கொஞ்சம் திருப்பி விட்டுக்கணுங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கழித்து வந்து திருப்பி விட்டுக்கணும். நீங்கள் நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப குழி கரண்டியாக எடுத்தாலும் வெட்டுப்படுங்க, அது உடஞ்சிடும். ஸோ கொஞ்சம் பார்த்து திருப்பி விடணும் மெதுவாக, அப்போ தான் உடையாமல் முழுசாக வருங்க. நமக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம். மிளகு இந்த மிளகுத்தூள் வந்து நான் சேர்க்கலை, இதுக்கு ரொம்ப காரமாக இருக்குன்னு சொல்லிட்டு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா திருப்பி விட்டுட்டேன். இன்னும் ஒரு நிமிஷம் தாங்க, அதுக்கப்புறம் ரெடி ஆகிடும். ஸோ நான் இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி புதினா சேர்த்துருக்கேங்க. நல்லா ஃப்ளேவராக இருக்கும் உங்களுக்கு.
நீங்கள் இஞ்சி பூண்டு சே வதக்கும்போது வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கும்போது சேர்த்து வதக்கினாலும் ஓகே தான். நான் இப்போ சேர்த்துருக்கேன்னா கொஞ்சம் பார்க்க நல்லா நமக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான். ஓகேங்க, இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இறக்க வேண்டியதுதான். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்துட்டு வந்து பிரைன் வந்து ஃப்ரை பண்ணியிருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எந் எந்த மாதிரி செஞ்சுருக்கீங்கன்னு. இல்லைனா இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ வரும். நீங்களும் இதே போல் சமைச்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய்ங்க, டேக் கேர்.